இந்த கிராம சபை கூட்டத்தில் வாசித்து அளிக்கப்பட்ட விண்ணப்பத்தை நான் அளிக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஏற ஏறக்குறைய குருணிக்கல்பட்டியில் இருந்து ஒரு தார் சாலை போடப்பட வேண்டும் என்று விண்ணப்பம் தந்திருக்கிறேன். அதையும் உதயகிரி அவர்கள் முயற்சி செய்து தருவதாக சொல்லியிருக்கார். இதுவரை எந்த வனம் வேலைப்பாடும் இல்லை. ஆனால் வருகிறார்கள், கணக்கெடுக்கிறார்கள், அளக்கிறார்கள், அவ்வளவுதான் நடைபெறுகிறது. எந்த வேலையும் செய்யப்படுவதில்லை. அதற்கான முயற்சியும் உதயகிரி அவர்கள் எடுக்க வேண்டும். அடுத்ததாக எங்கள் ஊருக்கு இன்னும் இரண்டு சாலைகள் பாக்கி இருக்கிறது, பின்னால் பார்க்கலாம் என்று சொல்லியிருக்கார். அதையும் நம்முடைய நிர்வாகத்தில் உடைய பதிவேட்டில் ஏற்றப்பட வேண்டும் என்று கூறுகிறேன். அதற்கு அதற்கு விட முக்கியமாக காவிரி தண்ணீர் வருவதில்லை, அடைத்து கிடக்கிறது. வெறும் பேருக்குத்தான் காவிரி தண்ணீர் வருவதில்லை எங்கள் ஊரில். உங்கள் ஊருக்கு எப்படியோ மற்ற கிராமங்களுக்கு எப்படியோ தெரியவில்லை, எங்கள் ஊருக்கு கண்டிப்பாக ஒரு நாள் கூட வருவதில்லை. அதையும் சரி செய்யப்பட வேண்டும். இந்த நிழற்குடையை உடனே தட்டிவிட்டு, இல்லை என்றால் யாராவது அங்கே போய் ஒதுங்கினால், மழைக்கு ஒதுங்கினால் அல்லது வெயிலுக்கு ஒதுங்கினால் அது மேலே விழுந்துவிடும். அது பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. அதை உடனே செய்யப்பட வேண்டும். செய்வது மட்டுமல்லாமல் உடனே கட்டித்தர வேண்டும் என்று உங்கள் சார்பாக இந்த விண்ணப்பத்தை அளிக்கின்றேன். அனைவருக்கும் குறைகள் நிறைகள் இருந்திருக்கலாம். என்னுடைய மனதில் பட்டதை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். ஒவ்வொருவரும் சிந்திக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இதோ வந்தோம், நானும் போர்ந்தேன், ஏதோ ஐம்பது ரூபா செலவு பண்ணிட்டு இல்லாமல் ஒவ்வொரும் சிந்திக்கப்பட வேண்டும். எதற்காக கிராம சபை கூட்டம் கூடுகிறது, எதற்காக வருகிறோம், நம்மளுக்கு என்ன தேவை இருக்கிறது, உங்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு காசு வருதா வரலையா கேளுங்கள். எங்களுக்கு மழைக்கழிவு இல்லையா சார் வேண்டுமா? எவ்வளவோ பத்தாயிரம் ரூபாய் பதினேழு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்குது. நம்ம அதை நம்ம செலவு பண்றோமா? அரசாங்கத்தை கேளுங்க, கேட்டீங்கன்னா தான் கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. ஏதோ கமிஷனுக்காக அல்ல, நமக்கா நம்முடைய தேவைக்காக நமக்காக கேளுங்க. லெட்டிலாம் கண்டிப்பா தேவை. லெட்டின் அரசாங்கம் எவ்வளவோ பணத்தை கொடுக்கு, கோடி கோடியா ஒதுக்குது. ஆனா இது இப்ப எல்லா ஊர்லயும் இருக்குதா? இதுல வாசி.